நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்தில் திறப்பின் வாசல் உபவாச ஜெபம்.
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்.
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
இறக்க செய்யுங்க ஐயா, இறக்க செய்யுங்க ஆண்டவரே, இறக்க செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு திறப்பில் நிற்கிறோம் அப்பா. முடிப்பா முடிப்பா முடிப்பா. இறக்க.
தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே அழிந்து போகாமல் காப்பாற்றிக் கொண்டிருப்பது நம்ம நால்மாவடி அண்ணன் மோகன் சி லாசரஸ் தான். அவர்தான் திறப்பிலே நின்று ஜெபித்து ஜெபித்து அழிய வேண்டிய ஒவ்வொரு மக்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இது அவரும் அவரது ஜால்ராக்களும் சொல்லுகின்ற காரியம். மோகன் சி லாசரஸும் வின்சென்ட் செல்வகுமாரும் இணைந்து ஒருவரை ஒருவர் மாறி மாறி புகழ்ந்து கொள்வார்கள். அப்படி புகழும் போது வின்சென்ட் செல்வகுமார் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இலங்கை போரினால் அழிந்து போகாமல் இருப்பதற்கு காரணமே மோகன் சி லாசரஸ் தான் என்கிறது போல பேசியிருக்கிறார்கள்.
38 வருஷமா அங்கே வந்து தொடர்ந்து வார் நடந்துகிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் இடத்துல கர்த்தர் பேசி அந்த வாருக்காக, வார் நிறுத்தத்துக்காக ஜெபிக்கணும், நம்மெல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லி 3 நாள் உபவாச ஜெபம். அப்போ நான் 2000 மார்ச் மாதம், ஆமாம்.
2009 மார்ச் மாதம் கண்டியில்.
அப்போ அந்த கூட்டத்துக்கு என்னையும் நீங்கள் அழைச்சிட்டு போயிருந்தீங்க. அதில் கடைசி நாள் இந்த ஜெபங்கள் முடிஞ்ச பிறகு கடைசி நாள் கர்த்தர் வந்து பேசினார். பேசி நான் இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வருவேன்.
அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
அப்போ இலங்கை அழிந்து போகாமல் இருப்பதற்காக கடவுள் மோகன் சி லாசரஸை கூப்பிட்டு இலங்கையிலே போய் ஜப யாத்திரை, ஜப கூட்டம் எல்லாம் நடத்த சொல்லி இருக்கிறார். அதனால் இலங்கை தப்பித்திருக்கிறது.
பக்கத்துல இருந்து குண்டுகள் எல்லாம் வந்து பொழிந்துக்கிட்டு இருக்க நேரத்தை விட பஸ்ஸில் போய் ஒரு யாத்திரை பண்ணி நீங்கள் அதுக்கு முந்தின வருஷம் செஞ்சுருந்தீங்க. ஆமாம், 2008 அது செய்து முடித்த பிறகு தான் கர்த்தர் வந்து 2009 ஒரு ஃபாஸ்டிங் முறை நடத்த சொல்லி அதில் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து கர்த்தர் செஞ்சாங்க.
2008. ஆமாம்.
ஆண்டவர் மட்டும் மோகன் சி லாசரஸ் சொல்லாமல் மோகன் சி ஜபிக்காமல் இருந்திருந்தால் அழிந்து போயிருக்கும். சென்னையில் 2023 ஆண்டு டிசம்பர் மாதம் பெரும் புயலினால் மழை வந்தது. அப்பொழுது மோகன் சி லாசரஸ் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ஜெபித்தேன், அல்லது நாங்கள் ஜெபித்தோம், அதனால்தான் புயலினால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை, ஆனால் மழை மட்டும்தான் வந்தது என்று சொல்லி.
புயல் வரப்போகிறது என்று சொன்ன உடனே போன வாரத்தில் நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணினோம். நாம் ஜெபிக்க ஜெபிக்க அந்த புயல் காற்றினுடைய வேகத்தை ஆண்டவர் குறைய பண்ணினார். ரெண்டாவது, சென்னையை அந்த புயல் தாக்கவில்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சென்னையை தாண்டி போய்விட்டது, அதை விலக பண்ணிவிட்டார்.
அப்போ நம்ம சென்னை பட்டணத்துக்கு தான் முக்கியமாக ஜெபம் பண்ணினோம். அதனால் அதனுடைய வேகம் குறைக்கப்பட்டது மாத்திரம் அல்ல, அதனுடைய திசையை ஆண்டவர் மாற்றி அனுப்பிவிட்டதுனால புயல் வந்து சென்னையை தாக்கவில்லை. மழையினால் உண்டான சேதம்தான் சென்னையிலே பாதிப்பை உண்டாக்கிற்று.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இந்த மிக்ஜாம் புயல் தற்போது சென்னையில் கோரதாண்டவம் ஆட தொடங்கியிருக்கிறது. இந்த மிக்ஜாம் புயல் தற்போது சென்னையில் கோரதாண்டவம் ஆட தொடங்கியிருக்கிறது.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
புயல் வந்து சென்னையை தாக்கவில்லை, மழையினால் உண்டான சேதம்தான் சென்னையிலே பாதிப்பை உண்டாக்கிற்று.
இதுல எதுல உண்மை?
2023ஆம் ஆண்டு டிசம்பரிலே அந்த புயலினால் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டது என்று சொல்லி பத்திரிகை தொலைக்காட்சி செய்திகள் வாசித்தவர்களுக்கு தெரியும். இஸ்ரவேலை காப்பாற்ற வேண்டுமா? உடனடியாக மோகன் சி லாசரஸ் இஸ்ரவேலுக்கு பயணம் போவார். அங்கே போய் ஜெபிப்பார். அங்கே போய் ஜெபித்தால் அவர் ஜெபிப்பதனால் இஸ்ரவேலுக்கு பாதுகாப்பு.
இஸ்ரவேலர் அனைவரும் ரட்சிக்கப்படும்படி கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் நாம் பல இஸ்ரவேல் எழுப்புதல் ஜெப சுற்றுலாக்கள் தேவ சித்தத்தோடு நடத்தி வருகிறோம்.
அமெரிக்காவை பாதுகாக்க வேண்டுமா? அமெரிக்கா அழிந்து போகாமல் இருக்க வேண்டுமா? உடனடியாக மோகன் சி லாசரஸ் அமெரிக்காவுக்கு போக வேண்டும். அமெரிக்காவுக்கு போய் அங்கே திறப்பின் வாசல் ஜெபம் நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் அமெரிக்கா பாதுகாக்கப்படும்.
கடந்த 12 வருஷமாய் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த தேசத்திற்கு ஆண்டவர் என்னை அழைத்து வருகிறார்.
In the last 12 years, every year God used to bring me into United States.
அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் உண்டு,
There is only one reason for it.
இந்த தேசத்திற்காக ஜெபிக்கும்படியா.
அப்போ எசேக்கியேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்திலே எசேக்கியேல் மூலமாக ஆண்டவர் ஒரு காரியத்தை கூறுகிறார். திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன் என்று சொல்லும் போது இன்னைக்கு அப்படி சொல்ல முடியாது அல்லவா? காரணம் மோகன் சி லாசரஸ் இருக்கிறார். அவர் திறப்பின் வாசல் என்று சொல்லி அவர் மட்டுமல்ல, அவருடைய ரசிக குஞ்சுகள் அநேகராக இணைந்து ஜெபிக்கிறார்கள், திறப்பின் வாசலிலே நிற்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் ஏமாற்று வேலை. உண்மையிலேயே திறப்பின் வாசல் என்கிறதனுடைய அர்த்தம் அறியாதவர்கள் தான் இன்றைக்கு திறப்பின் வாசல் ஜெபம் செய்கிறோம் என்று சொல்லி தங்களை தாங்களே தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மோகன் சி லாசரஸ் மக்களுக்கு கூறும்போது நீங்கள் எல்லாரும் திறப்பின் வாசலில் நிற்க வேண்டும், அப்பொழுது உங்கள் ஊரில் உள்ள எல்லா மக்களும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவரிடத்தில் நீங்க திறப்பில் நின்று மன்றாடி செபித்தால் உங்க கிராமம் ரட்சிக்கப்படும், எழுப்புதல் உண்டாகும், உங்களுடைய பட்டணத்தில் எழுப்புதல் உண்டாகும்.
இதே மோகன் சி லாசரஸ் தான் வருடக்கணக்காக திறப்பின் வாசல்ல நிற்கிறார். அப்படியானால் அவருடைய ஊர் மக்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? நடந்திருக்கிறதா? அவரே சொல்லுகிறார், கேளுங்கள்.
என்னுடைய சொந்த சகோதரர்கள் 2 பேர் இன்னும் இந்துக்களாகத்தான் இருக்கிறார்கள். என்னுடைய சொந்த சகோதரர்கள் 2 பேர் இன்னும் இந்துக்களாகத்தான் இருக்கிறார்கள். என் மீது மரியாதையும் பயமும் உள்ளவர்கள்தான். நான் சொல்லுவதை செய்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறவர்கள்தான். ஒரு நாளும் அவர்களை நான் மதமாற்ற முயற்சித்ததும் இல்லை, அதை பற்றி அவன்கிட்ட பேசினதும் இல்லை.
அப்போ அவருடைய சொந்த சகோதரர்களை இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. இவரும் அதை பற்றி பேசவே இல்லையா?
ஆனால் மக்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் திறப்பின் வாசலில் நிற்க வேண்டும், அப்பொழுதுதான் உங்கள் பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி. அதை சொல்லுகிற மோகன் சி லாசரஸுடைய சகோதரர்கள் ரட்சிக்கப்பட்டார்களா? இதெல்லாம் அவருடைய ரசிகர்கள் அல்லது பக்தர்கள் சிந்திக்க மாட்டார்கள். உண்மையிலே வேதாகமம் திறப்பின் வாசல் என்று சொல்லி எதை சொல்லுகிறது? திறப்பின் வாசல்ல நிற்கிறது என்று சொன்னால் என்ன? இவர்கள் நடத்துகிறது போல இந்த ஜெபம் கூட்டுகை நடத்துவதா? அல்ல, இதெல்லாம் விளம்பரம். நான் மட்டும்தான் மக்களுக்காக அழுது அழுது ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறதுனால தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி காண்பிப்பதற்கு எதுவாக நடத்துகிற நாடகம். இதை வேதாகமம் திறப்பின் வாசல் என்று சொல்லவில்லை. திறப்பின் வாசல் என்று சொன்னால் அதனுடைய பின்னணியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய காலத்திலே ஒரு பட்டணம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பட்டணத்தை சுற்றி சுவர் இருக்கும். சுவரிலே ஏதாவது திறப்பு அல்லது கேப் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே ஒரு வீரன் நிற்பான். அந்த திறப்பு வழியாக எந்த ஆபத்துகளும் வரக்கூடாது, அந்த கோட்டைக்குள்ளாக இருக்கிற பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று சொல்லி அந்த திறப்பிலே ஒரு வீரன் நிற்பான். ஏதாவது ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அந்த திறப்பிலே நிற்கிறவனை தாண்டி தான் வர வேண்டும். அப்போ சுவரில் ஏதாவது ஒரு திறப்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த திறப்பை அடைக்க வேண்டும், அதில் ஒரு ஆள் நிற்க வேண்டும். நின்று இந்த மக்களுக்கு வருகின்ற ஆபத்தை அவன் தடுக்க வேண்டும். அப்போ இந்த மக்களை தாக்க வேண்டும் என்றால் முதலாவது இந்த நடுவில் நிற்கிறவனை தாண்டி தான் வர வேண்டும். அப்போ யாராக இந்த கோட்டைக்குள்ளாக இருக்கிற மக்களை அழிக்க வேண்டும் என்று விரும்பினால் முதலாவது யார் அழிக்கப்பட வேண்டும்? அந்த திறப்பிலே நிற்கிற மனிதன் அழிக்கப்பட வேண்டும். அப்படித்தான் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார், திறப்பிலே நிற்கத்தக்கதாக ஒருவனையும் காணேன் என்று சொல்லி. ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்? அன்றைக்கு மக்கள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையிலே இருந்தார்கள். மக்களுடைய பாவங்களை ஆண்டவர் பட்டியலிடுகிறார். பெற்றோர்களை கனம் பண்ணுவதில்லை, அடுத்தவனுடைய மனைவியை எடுத்துக் கொள்ளுகிறார்கள், மாமனார் மருமகளோடு தவறான உறவு கொள்ளுகிறார், தன் சொந்த சகோதரியோடு கூட தவறான உறவு. இப்படிப்பட்ட பாவங்கள் அந்த அன்றைக்கு சமூகத்தில் இருந்தது. பணம் படைத்தவர்களிடத்திலே லஞ்சம் வாங்கி கொண்டு அப்பாவி மக்களை கொலை செய்கிறவர்கள் காணப்பட்டார்கள். அதிக பணம் சம்பாதிப்பதற்காக வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி அநியாயமாக சம்பாதிக்கிறவர்கள் இருந்தார்கள். இது எல்லாம் மனிதர்களுடைய அக்கிரமம். சரி, ஆசாரியர்கள் எப்படி இருந்தார்கள்? ஆசாரியர்கள் வேதத்திற்கு அநியாயம் செய்தார்கள். மக்களை சரியான வழியில நடத்த வேண்டிய ஆசாரியர்களை வேதத்துக்கு அநியாயம் செய்து பரிசுத்தம் இல்லாததற்கும் பரிசுத்தம் உள்ளதற்கும் ஒரு வித்தியாசம் இல்லாதபடி நடந்து கொள்வார்கள். அசுத்தமானதை செய்கிறவர்களாக இருந்தார்கள். தீர்க்கதரிசிகள் எப்படி காணப்பட்டார்கள்? அதன் தீர்க்கதரிசிகள் அபத்தமானதை தரிசித்து பொய் சாஸ்திரத்தை சொல்லி கர்த்தர் உரைக்காது இருந்தும் கர்த்தர் உரைத்தார் கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லி அவர்களுக்கு சாரமற்ற சாந்தை பூசுகிறவர்களாக இருந்தார்கள். அப்போ இது அன்றைக்கு காணப்பட்ட தீர்க்கதரிசிகளுடைய நிலைமை. அப்போ இதுதான் மக்கள் அழிக்கப்பட வேண்டிய காரணம். அப்போ இன்னைக்கு உண்மையிலே இந்த வேலைகள் எல்லாம் செய்வது யார்? மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள். மோகன் சி லாசரஸ் தான் கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லாத காரியங்களை எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த மோகன் சி லாசரஸை பின்பற்றுகிறவர்கள் அழிவுக்கு நேராக இருக்கிறார்கள்.
அப்ப அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் திறப்பிலே ஒருவர் நிற்க வேண்டும். ஆனால் மக்கள் அழிவுக்கு போவதற்கு காரணமான மோகன் சி லாசரஸ் சொல்லுகிறார், நான் தான் திறப்பிலே நிற்கிறேன், என்னோடு கூட நீங்களும் திறப்பிலே நில்லுங்கள் என்று சொல்லி. அடப்பாவிகளா, அந்த மக்கள் அழிவதற்கு காரணமே நீ தானடா. கர்த்தர் உரைக்காதிருந்தும் கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லி அவர்களுக்கு சாரமற்ற சாந்தை பூசி அவர்களை நரகத்துக்கு நேராக கொண்டு போவதே நீதானடா மோகன் சி லாசரஸ். நீ சொல்லுகிறாய், நான் தான் மக்களுக்காக திறப்பிலே நிற்கிறேன், என்னோடு கூட நீங்களும் திறப்பிலே நில்லுங்கள் என்று சொல்லி அழுது கண்ணீர் வடித்து நாடகம் அடிக்கிறாயே. அன்புக்குரியவர்களே, இதுதான் அன்றைக்கு காணப்பட்ட மக்களுடைய நிலைமை. இதனால் அவர்கள் அழிவுக்குரியவர்களாக, தண்டனைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். இந்த தேசம் அழிக்கப்படாதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடிக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனையும் காணவில்லை. அப்போ இந்த மக்களை திருத்தி இந்த ஜனங்கள் அழிக்கக்கூடாது என்பதற்காக இந்த மக்களுக்கு பதிலாக ஒருத்தன் திறப்பிலே நிற்க வேண்டும் அல்லவா? அப்படி ஒருத்தனும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையிலே யாருமே இல்லையா? இவர்கள் இன்றைக்கு இவர்கள் திறப்பின் வாசல் என்று சொல்லுகிறது என்ன? அழிந்து போகிற மக்கள் அழியக்கூடாது என்று ஜெபிப்பதுதான் திறப்பின் வாசல் என்று சொல்லி. அப்படி யாருமே இன்றைக்கு இல்லையா? எசேக்கியேல் இருந்தாரே, எசேக்கியேல் காலத்திலே சமகாலத்திலே வாழ்ந்தவர் தான் தானியேல். அப்ப தானியேல் இல்லையா? தானியேல் மக்களுக்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கவில்லையா? அப்ப ஆண்டவர் இங்கே ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறாரே. திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒருவனையும் காணவில்லை என்று சொல்லுகிறாரே. அப்போ அது என்ன? அன்புக்குரியவர்களை, திறப்பிலே நிற்பது என்பது பிறருக்காக ஜெபிப்பதை குறிப்பது அல்ல. நான் அழிந்தாலும் என்னுடைய இந்த மக்களை அழிக்கக்கூடாது, அவர்களுக்கு பதிலாக நான் அழிந்து போவதற்கு தயார். அந்த திறப்பிலே நிற்கிறவன் எதற்காக அங்கே நிற்கிறான்? உள்ளே இருக்கிற மக்கள் அழியக்கூடாது என்பதற்காக. அப்போ இந்த உள்ளே இருக்கிற மக்கள் அழிய வேண்டும் என்றால் முதலாவது இங்கே நிற்கிறவன் அழிய வேண்டும். அவர்களுக்கு பதிலாக இவனை அழித்தால் தான் அங்கே உள்ளே வர முடியும். அப்படி நிற்பதுதான் திறப்பின் வாசல். இதைத்தான் சங்கீதம் 106 சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே அப்படி நின்றான். மோசே திறப்பின் வாயிலே நின்றான் இஸ்ரவேல் மக்களை அழிக்காதபடிக்கு. என்ன சொன்னான்? ஆண்டவரே, இவர்களை அழிக்கக்கூடாது, இல்லைன்னா என்ன அழிச்சு போடும், அதாவது என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும், நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, இவர்கள் அழிக்கக்கூடாது. அதுதான் திறப்பின் வாசல். அப்படி நிற்க முடியுமா? உண்மையிலே அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ஆண்டவர் மோசேயோட பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவாரா? இல்லை. அவன் அப்படி சொன்னான். அதான் திறப்பின் வாயிலே நின்றான். ஆனால் அது நடந்ததா? இல்லை. ஆண்டவர் கொஞ்சம் இறக்கப்பட்டு அவர்களுடைய அழிவை கொஞ்சம் தள்ளி போட்டார், அவ்வளவுதான். அதன் பின்பு ஒட்டுமொத்தமாக அழித்தார். யோசுவா காலேப் தவிர அந்த புறப்பட்ட இஸ்ரவேலர்கள் எல்லாருமே வனாந்திரத்தில் அழிந்து போனார்கள். பவுல் சொல்லுகிறார், என் இனத்தாருக்கு பதிலாக, இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு பதிலாக நான் கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புவேனே.
அதாவது இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் நான் சபிக்கப்பட்டவனாக ரட்சிக்கப்படாதவனாக போனாலும் கூட பரவாயில்லை, அவர்கள் ரட்சிக்கப்படட்டும் என்கிறது நான் விரும்புவேன் என்று சொல்லி அவருடைய விருப்பம் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தாரா? பவுலை ஜீவ புஸ்தகத்திலிருந்து பெயரை கிறுக்கி போட்டு அதற்கு பதிலாக ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களை காப்பாற்றும்படியாக ஆண்டவர் அப்படி செய்தாரா? இல்லை. திறப்பின் வாசலில் நிற்பது என்பது ஒரு மனிதனாலும் கூடாத காரியம். முதலாவது ஆண்டவர் அழிக்கும் போது அங்கே நீதிமானாகிய யோபு, தானியேல், நோவா இருந்தால் கூட அவர்களால் அவர்களை மட்டும்தான் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவர்கள் நீதிமான் என்றால் அவர்களை மட்டும்தான் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட காப்பாற்ற முடியாது. பிள்ளைகளுக்காக நான் திறப்பிலே நின்று என்னுடைய பிள்ளையை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி யோபுவாலும் முடியாது, தானியேலாலும் முடியாது, நோவாவாலும் முடியாது என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். அப்போ ஒரு மனிதனாலும் இன்னொரு மனிதனை திறப்பிலே நின்று காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அவர்களை காப்பாற்ற ஆண்டவரே, அதற்கு பதிலாக நான் என்னை அழித்து போடும் என்று சொல்வதுதான் திறப்பின் வாசலில் நிற்பது. இது உண்மையிலே இன்றைக்கு எந்த மனிதனாலும் செய்ய முடியுமா? முடியாது. விருப்பம் கொள்ளலாம், ஆனால் முடியுமா? முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை செய்தார். இந்த ஒட்டுமொத்த மனிதர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள். அப்போ இவர்கள் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்து திறப்பின் வாயிலே நின்றார். ஒட்டுமொத்த மனிதர்கள் பெற வேண்டிய தண்டனை அவர் பெற்றார். அவர்தான் திறப்பின் வாசலிலே நின்றது. ஆகவே தான் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார், ஒருவனையும் காணேன் என்று சொல்லி. காரணம், உண்மையிலேயே ஜெபிக்கிறவர்கள் அன்றைக்கு இல்லையா? தானியேல் இல்லையா? எசேக்கியேல் இல்லையா? தானியேலுடைய நண்பர்கள் இல்லையா இருந்தார்கள். ஆனால் திறப்பின் வாசலிலே நிற்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். ஒரு பாவமும் செய்யாதவர்களால் தான் பாவம் செய்தவர்களுடைய தண்டனைக்கு பரிகாரம் செய்ய முடியும். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே திறப்பின் வாசலிலே நின்றவர். அப்போ மனிதர்கள் பெற வேண்டிய தண்டனை அத்தனையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள் எளிதாக. ஆனால் இன்றைக்கு மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள், நாங்கள் திறப்பிலே நிற்கிறோம், நாங்கள் இது செய்கிறோம், இது செய்கிறோம், அதனால் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதனால் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிறது போல பேசுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்ன? நற்செய்தி. அவர்களுடைய தவறுகள் எல்லாம் சுட்டிக்காட்டி உங்களுக்கு ஒரு ரட்சகர் தேவை, அவர் உங்களுக்கு பெற வேண்டிய தண்டனையை இயேசு கிறிஸ்து ஏற்கனவே பெற்றுவிட்டார், தயவு செய்து மனம் திரும்புங்கள், அதை விசுவாசியுங்கள் என்று சொல்லி மக்களுக்கு சொல்ல வேண்டியது. மாறாக நான் திறப்பிலே நிற்கிறேன், நான் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி சீன் போடுவதல்ல. அப்ப நீங்கள் கேட்கலாம், பிறர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கவே கூடாதா என்று சொல்லி. இல்லை, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் சுத்தமுள்ளவராயிருக்கிறார், ஜெபிக்க வேண்டும். ஆனால் அப்படி ஜெபிக்கிறதுனால் ஒருவர் ரட்சிக்கப்படுவார் என்று வேதம் சொல்லவில்லை. மாறாக அவர்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்வதன் மூலமாகவே அவர் ரட்சிப்பு. இப்போ நம்முடைய ஜெபம் நாம் யார், நம்முடைய அன்பை வெளிக்காட்டுகிறதாக காணப்படுகிறது. தேவன் எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார் அல்லவா? இப்போ நான் அதை ஜெபமாக செய்யும் போது ஆண்டவருடைய விருப்பம் என்னுடைய விருப்பம் ஒரே மாதிரியாக இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. மற்றவர்கள் மேலுள்ள அக்கறையை நான் ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஆனால் அப்படி செய்வதனால் நான் திறப்பில் நின்றதாகி விடுமா? முடியாது. நான் அவர்களுக்காக பரிகாரம் செய்ததாகி விடுமா? முடியாது. நான் பிறருக்காக பரிந்து பேசலாம், ஆனால் அது திறப்பின் வாசல்ல நின்றதாகி விடாது. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் ஏற்கனவே திறப்பில் நின்று தண்டனையை பெற்றுவிட்டார். அவரை தாண்டி ஒரு அழிவு கிடையாது என்கிறதை விசுவாசியுங்கள். அப்படி விசுவாசிக்கும் போது அவருடைய நீதி நம்மை தாங்குகிறது, நம்மை காப்பாற்றுகிறது. இதை சொல்ல வேண்டும். இதை சொல்வதுதான் நம்முடைய வேலை. அப்போ ஜெபம் என்கிற பெயரில் தங்களை விளம்பரப்படுத்தி கேமராவுக்கு முன்பாக நடித்து, கேமரா பார்க்கிறதா இல்லை என்று சொல்லி கண்ணை உருட்டி உருட்டி பார்த்து நடிக்கிறவர்களுக்கு தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள்.